Hello my families, chicken வச்சு டேஸ்டியான ரெசிபி செய்ய போகிறோம். வறுத்து அரைத்த சிக்கன் முருங்கைக்காய் கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, சீரகம் கொஞ்சமாக, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் அதிகமாக சாப்பிடணும்னா மிளகு அதிகமாக போட்டுக்கலாம். சின்னதாக 2 பட்டை, கடல் பாசி, 2 லவங்கம், காய்ந்த மிளகாய் 2, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கை ஃபுல்லாக மல்லி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ரொம்ப கருப்பாகாமல் ப்ரௌன் ஆகிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட ஃப்ளேவர், அதோட ஸ்மெல் நல்லா வரும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சு நம்மளே ஃபீல் பண்ணிடலாம். அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக துருவி வச்ச தேங்காய் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கோங்க, அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஜாரில் இஞ்சி பூண்டு வறுத்து வச்சதை சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. கடலெண்ணெய் சூடானதும் சின்னதாக ஒரு பட்டை, லவங்கம், பிரியாணி இலை சேர்த்து பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி இது நான் ஒன்று தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட் அரையலைன்னு சொல்லிட்டு தக்காளி கட் பண்ணது அது கூட சேர்த்து அரைச்சிட்டேன். மொத்தம் 2 தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்கும் போதே தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவில் வந்ததும் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சா சிக்கனை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை போட்ட உடனே தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலே நல்லா வதக்குங்க 5 மினிட்ஸ். அப்போ தான் சிக்கனோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வெந்து வரும். கூடவே கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கிரேவிக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்து கிரேவி நல்லா திக்காகணும். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you.